இறந்து தன் உடலை விட்டு வெளியே வந்த ஆன்மா யமனிடம் தன்னுடைய கேள்விகளை கேட்டது. யமனே, என்னை ஏன் அழைத்து வந்தீர்கள்? அதற்கு யமன், மானிடா, பூமியில் உனக்கான நேரம் முடிஞ்சதுன்னு சொல்றாரு. உடனே அந்த ஆன்மா, யமனே, நான் ஆசை ஆசையாய் சேர்த்த செல்வங்கள் பூமியில் உண்டு, அவை எனக்கு சொந்தமானவை. அதற்கு யமன், இந்த செல்வங்கள் அனைத்தும் நீ பூமியில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உனக்கு கொடுக்கப்பட்டது, அவை உனக்கு சொந்தம் இல்ல, உன்னால கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ ஆன்மா, யமனே, என்னுடைய மனைவி குழந்தைகள் உள்ளனரே, அவர்கள் எனக்கு சொந்தமானவர்கள் தானே என்று கேட்க, அதற்கு யமன், இல்லை மானிடா, அவர்கள் அனைவரும் உன்னுடைய மனதோடு தொடர்புடையவர்கள், உனக்கு சொந்தம் இல்ல, நீ வாழ்ந்த உடல் கூட மண்ணிற்கு தான் சொந்தம் அப்படின்னு யமன் சொல்றாரு. அப்போ எனக்கென்று பூமியில் எதுவும் சொந்தம் இல்லையா என்று அந்த ஆன்மா கேட்க, அதற்கு யமன், நீ வாழும் காலத்தில் மற்றவர்க்கு செய்த பாவம் மற்றும் புண்ணியம் மட்டுமே உனக்கு சொந்தமானவை, இவை இரண்டை மட்டுமே உன்னால் கொண்டு வர முடியும். மேலும் பாவத்தின் அளவு ஒரு சொம்பில் இருக்கும் தண்ணீரின் அளவை விட ஒரு சொட்டு அதிகமாக இருந்தாலும் அதற்கான தண்டனை அனுபவித்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கல்ல. அதனால வாழும் காலத்தை நன்மையை மட்டுமே செய்து வாழணும்னு யமன் சொல்லி முடிக்கிறாரு.